Hi friends, welcome to T N P S C Mithra channel. இன்றைக்கி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் இருக்கிற டேர்ம் டூவில் இருக்கிற வெப்பம் இந்த யூனிட்டில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். வெப்பம் ஃபஸ்ட்டு என்ன, வெப்ப மூலங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. வெப்ப மூலங்கள் சூரியன். சூரியன் ஒளியை தருகிறது, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். சூரியன் ஒளியோடு வெப்பத்தையும் தருகிறது. அடுத்த மூலம் எரிதல். மரக்கட்டை, மண்ணெண்ணெய், நிலக்கரி, கரி, பெட்ரோல், எரிவாயு போன்றவற்றை எரிப்பதனால் வெப்ப ஆற்றலை பெறலாம். அடுத்து உராய்தல் மூலமாகவும் வெப்பம் வருது. இரு பரப்புகள் ஒன்றோடொன்று உராயும் போது வெப்பம் வெளிப்படுகிறது. அடுத்த வெப்ப மூலம் மின்சாரம். மின்னோட்டம் ஒரு கடத்தியின் வழியாக பாயும் போது வெப்ப ஆற்றல் உருவாகிறது. மின் இஸ்திரி பெட்டி, மின் வெப்பக்கலன், மின் நீர் சுடேற்றி போன்றவை இந்த தத்துவத்தில் தான் இயங்குகின்றன. அடுத்து வெப்பத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பொருட்களை வெப்பப்படுத்தும் பொழுது அதில் உள்ள மூலக்கூறுகளும் மூலக்கூறுகளின் இந்த அதிர்வும் இயக்கமும் அதிகரிக்கின்றன. அதோடு பொருளின் வெப்பநிலையும் உயர்கிறது. பொருட்களை வெப்பப்படுத்தும் போது மூலக்கூறுகளுடைய அதிர்வும் இயக்கமும் அதிகரிக்குது. அதோட பொருளோட வெப்பநிலையும் உயருதுன்னு சொல்லியிருக்காங்க. வெப்பம் என்பது ஒரு பொருளின் வெப்பநிலையை உயரச் செய்து மூலக்கூறுகளை வேகமாக இயங்க வைக்கக்கூடிய ஒரு வகையான ஆற்றல். வெப்பம்ன்றது பொருளோட வெப்பநிலையை உயரச் செய்து மூலக்கூறுகளை வேகமாக இயங்க வைக்கக்கூடிய ஒரு வகையான ஆற்றல். வெப்பம் என்பது வந்து ஒரு பொருள் அல்ல, அது வந்து இடத்தினை ஆக்கிரமிக்கிறது கிடையாது. ஒளி ஒளி மற்றும் மின்சாரத்தை போல இதுவும் வந்து ஒரு வகை ஆற்றல். வெப்பம் ஒரு வகை ஆற்றல். ஒரு பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலே வெப்பம். வெப்பத்தோட எஸ்ஐ அலகு ஜூல். வெப்பத்தோட எஸ்ஐ அலகு ஜூல். கலோரி என்ற அலகும் வெப்பத்தை அளக்க பயன்படுத்தப்படுகிறது. இப்போ வெப்பத்தை அளக்க ஜூலுன்ற அலகையும் பயன்படுத்தலாம், கலோரின்ற அலகும் பயன்படுத்தப்படுது. அடுத்தது சூடான மற்றும் குளிரான பொருட்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாம். வெப்பநிலை பாருங்க. வெப்பநிலையின் வரையறை. ஒரு பொருள் எந்த அளவு வெப்பமாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளது என்பதனை அளவிடும் அளவுக்கு வெப்பநிலை என்று பெயர். வெப்பம்ன்றது வேற, வெப்பநிலைன்றது வேற. ஒரு பொருள் வந்து எந்த அளவுக்கு வெப்பமாக குளிர்ச்சியாக இருக்குன்றதை அளவிடுறதுக்கு வெப்பநிலைன்னு பேர். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பத்தோட எஸ்ஐ அலகு ஜூல் அல்லது கலோரி, ரெண்டுமே பயன்படுத்தலாம். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின். செல்சியஸ், ஃபாரன்ஹீட் போன்றவை வந்து பிற அலகுகள். செல்சியஸ் என்பது சென்டிகிரேட் எனவும் அழைக்கப்படுகிறது. செல்சியஸ்னும் சொல்லலாம், சென்டிகிரேட்னும் சொல்லலாம். சாதாரணமாக அறை வெப்பநிலையில் உள்ள நீரின் வெப்பநிலை சுமார் முப்பது டிகிரி சென்டிகிரேட் அளவில் இருக்கும். நீரை சூடுபடுத்தும் போது வெப்பநிலை அதிகரித்து அது நூறு டிகிரி சென்டிகிரேடில் கொதித்து நீராவியாக மாறுகிறது. நீரை குளிர்விக்கும் போது வெப்பநிலை குறைய தொடங்கி ஜீரோ டிகிரி சென்டிகிரேடில் பனிக்கட்டியாக உறைகிறது. இப்போ சாதாரணமாக அறை வெப்பநிலையில் நீரோட வெப்பநிலை முப்பது டிகிரி சென்டிகிரேட் இருக்கும். சூடுபடுத்தும் போது அது நூறு டிகிரி சென்டிகிரேடாக மாறுது, நீராவியாகுது. குளிர்விக்கும் போது ஜீரோ டிகிரி சென்டிகிரேட் பனிக்கட்டியாக மாறுது. நெக்ஸ்ட் பாருங்க, நமது உடலின் சராசரி வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி சென்டிகிரேட் ஆகும். காற்றின் வெப்பநிலை பதினஞ்சு டிகிரி சென்டிகிரேட் முதல் இருபது டிகிரி சென்டிகிரேட் அளவில் இருக்கும்போது நமது உடல் குளிர்ச்சியாக உணர்கிறது. நம்ம உடலோட சராசரி வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி சென்டிகிரேட்.
வெப்பம் மற்றும் வெப்பநிலை. வெப்பமும் வெப்பநிலையும் ஒன்றல்ல, அவை இரு மாறுபட்ட காரணிகள் சொல்லியிருக்காங்க. வெப்பநிலையானது ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் எவ்வளவு வேகத்தில் இயங்குகின்றன அல்லது அதிர்கின்றன என்பதை பொறுத்தது. வெப்பமானது வெப்பநிலையை மட்டுமல்ல, ஒரு பொருளில் எவ்வளவு மூலக்கூறுகள் உள்ளன என்பதையும் பொறுத்தது. ஃபர்ஸ்ட் வெப்பநிலையை பற்றி சொல்லிட்டாங்க, அடுத்தது வெப்பத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. வெப்பநிலையானது மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றலை குறிப்பிடும் ஒரு அளவீடு. வெப்பமானது அப்பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் மொத்த இயக்க ஆற்றலை குறிப்பிடும் ஒரு அளவீடு. வெப்பன்றது வந்து ஒரு பொருள் அடங்கியிருக்கிற மொத்த மூலக்கூறுகளோட இயக்க ஆற்றலை குறிப்பிடுற அளவீடு. வெப்பநிலை மூலக்கூறுகளோட சராசரி இயக்க ஆற்றலை குறிப்பிடுற ஒரு அளவீடு. அடுத்து கலோரியை பற்றி ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு கிராம் நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி சென்டிகிரேட் உயர்த்த பயன்படும் வெப்ப அளவு ஒரு கலோரி ஆகும். ஒரு கிராம் நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி சென்டிகிரேட் உயர்த்த பயன்படும் வெப்ப அளவு ஒரு கலோரி. வெப்ப ஆற்றலானது உயர்ந்த வெப்பநிலையில் உள்ள பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பொருளுக்கு கடத்தப்படுகிறது. இப்போ நீர் வந்து உயரமான இடத்துலேருந்து பள்ளத்தை நோக்கி பாயிற மாதிரி வெப்ப ஆற்றல் வந்து உயர்ந்த வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பொருளுக்கு கடத்தப்படுகிறது. பொருள்களின் வெப்பநிலை வெப்ப ஆற்றல் பாயும் திசையை தீர்மானிக்கிறது. இப்போ சொன்னோம் இல்லையா, அதிகமான வெப்பநிலை இருக்கிற இடத்துலேருந்து குறைந்த வெப்பநிலை இருக்கிற இடத்துக்கு பரவுன்ற மாதிரி பொருள்களோட வெப்பநிலை தான் வெப்ப ஆற்றல் பாயும் திசையை தீர்மானிக்குது. இப்போ அதிக இடத்துலேருந்து குறைஞ்ச இடத்துக்கு வெப்பம் வந்து பாயும். இரு பொருட்களின் வெப்பநிலையும் சமமாக இருந்தால் அவை வெப்ப சமநிலையில் உள்ளன. இரு பொருட்களின் வெப்பநிலையும் சமமாக இருந்தால் அவை வெப்ப சமநிலையில் உள்ளன. பொருள்கள் வெப்பப்படுத்தும் போது விரிவடைந்து குளிர்விக்கும் போது சுருக்கமடைகின்றன. பொருட்களை வெப்பப்படுத்தும் போது விரிவடைந்து குளிர்விக்கும் போது சுருக்கமடையுது. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அது விரிவடைவதை அப்பொருளின் வெப்ப விரிவடைதல் என்கிறோம். வெப்பத்தினால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் அதிகரிப்பு நீள் விரிவு என்றும், பொருளின் பருமனில் ஏற்படும் அதிகரிப்பு பரும விரிவு என்றும் அழைக்கப்படுகிறது. கண்ணாடி வெப்பத்தை அரிதிற் கடத்தும் பொருளாகும். கண்ணாடி வெப்பத்தை அரிதிற் கடத்தும் பொருளாகும். சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருட்கள் போரோசிலிகேட் கண்ணாடியால் பைரக்ஸ் கண்ணாடி உருவாக்கப்படுகின்றன. இந்த கண்ணாடி பொருட்களை வெப்பப்படுத்தும் பொழுது மிக மிக குறைவாக விரிவடைகின்றன. எனவே இவற்றில் விரிசல் ஏற்படுவதில்லை. அடுத்து நினைவில் கொள்க பாருங்க. நமது முதன்மை வெப்ப ஆற்றல் மூலம் சூரியன், எரிதல், உராய்வு மற்றும் மின்சாரம் இதுவும் வெப்ப ஆற்றல் மூலம். பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அதில் உள்ள மூலக்கூறுகளின் அதிர்வும் இயக்கமும் அதிகரிக்கின்றன. அதோடு பொருளின் வெப்பநிலையும் உயர்கிறது. ஒரு பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலே வெப்பம். ஒரு பொருள் அடங்கியிருக்கிற மூலக்கூறுகளோட மொத்த இயக்க ஆற்றல் வெப்பம், சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை. ஒரு பொருளில் வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். கலோரினும் கலோ கலோரியாலையும் அளக்கலாம். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின்.
ஒரு பொருள் எந்த அளவு வெப்பமாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளது என்பதனை அளவிடும் அளவுக்கு வெப்பநிலை என்று பெயர். வெவ்வேறு வெப்பநிலையில் உள்ள இரு பொருட்கள் ஒன்றுடன் ஒன்று தொடும்போது வெப்பமானது எந்த திசையில் பாய்கிறது என்பதனை அவற்றின் வெப்பநிலை நிர்ணயிக்கிறது. இப்போ ரெண்டு பொருட்கள் வந்து வெவ்வேறு வெப்பநிலையில் இருக்கிற ரெண்டு பொருட்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு தொடும்போது, அதாவது வெப்ப தொடர்பு ஏற்படும் போது வெப்பம் எந்த திசையில் பாயும்னா அதிகமான வெப்பநிலை இருக்கிற இடத்துலேருந்து குறைவான வெப்பநிலை இருக்கிற இடத்துக்கு பாயும். அதான் அதோட வெப்பநிலை நிர்ணயிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருள் மற்றொன்றின் வெப்பநிலையை பாதிக்குமானால் அவை வெப்ப தொடர்பில் உள்ளன. இப்போ ரெண்டு பொருள்களுமே வெப்பநிலை சமமாக இருந்தால் அதான் வெப்ப சமநிலைன்னு சொல்லுவோம். வெப்ப தொடர்பில் உள்ள இரு பொருட்களின் வெப்பநிலையும் சமமாக இருந்தால் வெப்ப சமநிலையில் உள்ளன. பொருள்கள் வெப்பப்படுத்தும் போது விரிவடைந்து குளிர்விக்கும் போது சுருக்கமடைகின்றன. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அது விரிவடைவதை அப்பொருளின் வெப்ப விரிவடைதல்னு சொல்கிறோம். நீளத்தில் விரிவு வந்தால் நீளம், பரப்பளவு, கன அளவு எல்லாத்துலேயுமே விரிவு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. நீளத்தில் விரிவு வந்தால் நீள் விரிவு, பருமனில் விரிவு வந்தால் பரும விரிவு. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த யூனிட்டில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தாச்சு. அடுத்த யூனிட்டை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.